அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்களும் மேலும் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவுகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி வீடியோல போறோம் வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் கூடவேட்டேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கொண்டு இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்பத் தலைவிகளின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் நேரடியாக வரவிக்கப்படுகிறது இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளை செய்து வருகின்றனர் அது மட்டுமல்லாமல் தங்கள் சொந்த செலவுக்கு குடும்பத்தினரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது பலரும் தங்களுக்கு வரும் தொகை சேமிப்பு திட்டங்களுக்கு மாற்றி எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர் இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகம் மூலமாக இதுவரை கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவர்கள் ஏற்கனவே விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மற்றும் புதிதாக ரேஷன் கார்டு வாங்கியவர்கள் அனைவரும் விண்ணப்பித்து வந்தனர் தற்போது இந்த முகம் அதாவது நவம்பர் பதினான்காம் தேதி உடன் அனைத்து மாவட்டங்களிலும் உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகம் அதிகாரப்பூர்வமாக நிறைவடைய உள்ளது இதுவரை இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு தமிழ்நாடு அரசிடம் விண்ணப்பித்துள்ளனர் அவர்களின் தகுதியானவர்களை தேர்வு செய்யும் பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றன இந்த சூழலில் புதுக்கோட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் மு ஸ்டாலின் கலைஞர் மகளிர் தொகை கேட்டு புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார் இப்போது புதிதாக விண்ணப்பித்தவர்களில் தகுதியான பெண்கள் அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் கட்டாயம் கொடுக்கப்படும் என கூறியுள்ளார் ஆகவே இந்த மாதம் அல்லது டிசம்பர் மாதம் புதிதாக விண்ணப்பித்த தகுதியுள்ள அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுவது உறுதியாகி உள்ளது மேலும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஏற்கனவே வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமைத் தொகையை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை உயர்த்தி வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது இதனால் குடும்ப பெண்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது